வணக்கம், நான் உங்க அப்ஜித். மீண்டும் இரண்டாவது முறையாக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. அவர் பதவியேற்றோனே ஒரு மிக நீண்ட அதிபர் உரையை ஆற்றாரு. அதுல பல விஷயங்கள் இன்று பேசுபொருளாக இருக்கு. குறிப்பா பார்த்தீங்கன்னா இந்த LGBTQ அந்த கம்யூனிட்டிக்கு எதிராக ஒரு கருத்தை வந்து சொல்றாரு. இனிமேல் அமெரிக்காவில் ரெண்டே ரெண்டு பாலினம் தான், ஆண் பெண் பாலினம் மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் இராணுவத்தினர் தேவையில்லாத அஜெண்டாக்களை எல்லாம் படிக்கணும்னு அவசியமே கிடையாது. அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே வேலை நாட்டை பாதுகாக்கிறது மட்டும்தான் அப்படின்ற மாதிரியான கருத்துக்களை சொல்றாரு. இது இன்று உலகம் முழுக்க பேசுபொருளாகிட்டே இருக்கு. இவ்வளவு நாட்கள் இந்த மேற்கத்திய உலகங்கள் தான் இந்த LGBTQ அந்த கம்யூனிட்டியை நல்லா போற்றி புகழ்ந்து பாதுகாத்து வளர்த்து எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. நம்ம ஊரில் இருக்கக்கூடிய அந்த ABCD group கூட பார்த்தீங்களா, அங்கெல்லாம் எவ்வளோ முற்போக்காக இருக்காங்க, நீங்களாம் என்ன காட்டு மிராண்டியா இருக்கீங்க, உங்களுக்கு அறிவே இல்லை அப்படின்னு சொல்லி நம்மளெல்லாம் பார்த்து பேசிட்டு இருந்தாங்க. எந்த மேற்கத்திய உலகம் அவங்கள போற்றி புகழ்ந்து வளர்த்துக்கிட்டு இருந்துச்சோ அங்கிருந்து உருவான ஒரு தலைவரே வந்து இந்த ABCD குரூப்புக்கு எதிராக பேசும் அளவுக்கு என்னையா ஆயிப்போச்சு அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த தமிழைனை பார்த்திருந்தாலே தெரியும், LGBTQன்னு இருக்காது, LGBTQன்னு தான் இருக்கும். ஏன் அந்த டிரான்ஸ்ஜெண்டரை நான் வெளியே எடுத்துட்டேன் அப்படின்னா, டிரான்ஸ்ஜெண்டர் அப்படின்றதும் இயற்கையான ஒரு விஷயம் தான். எப்படி ஆண் பெண் அப்படின்றது கருவிலேயே நிச்சயிக்கப்படுதோ அதே போல டிரான்ஸ்ஜெண்டரும் கருவிலேயே நிச்சயிக்கப்படுற ஒரு விஷயம் தான். இங்கு ஆண் பெண் சமம்னா டிரான்ஸ்ஜெண்டரும் இந்த சமூகத்தில் சமம் தான். இங்கு அவர்களும் ஆண் பெண்ணை போல சமமாக நடத்தப்பட வேண்டும் அப்படின்றதான் என்னுடைய கருத்து. எனவே இந்த LGBT குரூப்புக்குள்ள அந்த டிரான்ஸ்ஜெண்டரை வைக்கக்கூடாது அப்படின்றதான் என்னுடைய கருத்து. அதனால தான் அவங்களை நீக்கிவிட்டு இந்த மீதி இருக்கக்கூடிய அந்த ABCDயை இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவினுடைய அதிபர் ஆயிட்டாரு, அந்த அதிகார திமிரில் தான் அந்த ABCD குரூப்பை எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு நினைச்சா அதுதான் கிடையாது. அந்த அமெரிக்க மக்கள் இந்த ட்ரம்ப் தொடர்ந்து இந்த ABCD குரூப்புக்கு எதிராக பேசிக்கொண்டு பிரச்சாரம் செய்து கொண்டு இருந்தனால தான் அவரை தேர்ந்தெடுத்திருக்காங்க. பெரும்பான்மையான மக்கள் வாக்கு செலுத்துவதற்கு அது ஒரு முக்கியமான காரணம். ஏன் திடீர்னு அமெரிக்கர்களுக்கு இந்த ABCD group மேல இவ்வளவு வன்மம், ஏன் வந்து இவங்களை வெறுக்கிறாங்க அப்படின்னு கேட்டா, கடந்த சில ஆண்டுகளாக இந்த ABCD group போட்ட ஆட்டம் அந்த மாதிரி, அவங்க பண்ண சேட்டைகள் அந்த மாதிரி. என்னமோ அவங்க ஒருத்தவங்க தான் இந்த ஊர்ல வாழ பிறந்தவங்க மாதிரி, இந்த சாதாரண குடும்பஸ்தனை வாழ்றாங்களா, குழந்தை குட்டி குடும்பம்னு, இவங்க எல்லாம் வாழவே தெரியாத மாதிரியும் ஒரு அடிமை வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்க மாதிரியும் பார்த்தீங்களா, நாங்கள் எவ்வளோ சுதந்திரமா இருக்கோம், நாங்கள் அப்படி இருக்கோம் இப்படி இருக்கோம் அப்படின்னு சொல்லி அதை வந்து பிரச்சாரம் பண்ணும் விதமாக அவங்க ரோட்டில் வந்து நிர்வாணமாக நடக்கிறது, கன்றாவியான ட்ரெஸ்ஸை போட்டு நடக்கிறது, அதை பாட்டு எழுதி பாடுறது, அந்த நார்மலான குடும்பங்களை சார்ந்த குழந்தைகள் இருக்காங்க இல்லையா, அவங்க அவங்க குழந்தைகளை நோக்கி நாங்கள் வந்து கொண்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரியான பாட்டுகளை பாடிக்கிட்டு சமூக வலைதளங்களாக இருக்கட்டும் எல்லா இடத்துலையும் வந்து இந்த LGBTQ இருக்கு இல்லையா, அந்த குரூப்பை வந்து ஓவர் ப்ரொமோஷன் பண்றது. இதை பார்க்கக்கூடிய குழந்தைகள் ரொம்ப எளிதாக வந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயோ என்னடா நம்ம குடும்ப வாழ்க்கை செஞ்சுக்கிட்டு இருக்கு, நம்ம பிள்ளைகளோட எதிர்காலம் இப்படி ஆகிக்கிட்டு இருக்கே, என்னடா பண்றது, எவன்டா இவங்களை தட்டி கேட்க மாட்டானா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது வலுவா ட்ரம்ப் அதுக்கேற்ற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாப்ல. நம்ம எலான் மஸ்க் இருக்காப்ல, அவரும் அதுக்கு வந்து நிறைய சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தார். ட்விட்டர் தளத்துல இருந்துகிட்டு அந்த ட்விட்டர் தளத்துல ஃப்ரீடமா வந்து பேசுறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படுத்தி இருந்தார். ஸோ இந்த காம்பினேஷன் நல்லா இருக்கேடா அப்படின்னு சொல்லி வளைச்சு வந்து ட்ரம்ப்புக்கு ஓட்ட குத்திட்டாங்க. அவரும் வந்து வெற்றி பெற்ற பிறகும் கூட அதே மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்காரு. இனி வரும் காலங்களில் இந்த அமெரிக்காவில் வந்து பாத்தீங்கன்னா இந்த ABCD group அவர்களுடைய நடவடிக்கை என்பது மிகப்பெரிய அளவில் கட்டுப்படுத்தப்படும். அவங்க முன்ன இருந்த அளவுக்கு ரொம்ப ஃப்ரீடமா வந்து இந்த குழந்தைகளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய வேலைகளை இனி வரும் காலங்களில் செய்ய முடியாது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் அவங்க ஓவர் ஆட்டம் போட்டு இருந்தாங்க. இப்போ அதையும் கட்டுப்படுத்தக்கூடிய வேலைகளை தான் ட்ரம்ப் அரசாங்கம் முன்னெடுத்திருக்காங்க. அதனால தான் இப்போ ஃபேஸ்புக்கில் நிறைய மாற்றங்களை கொண்டு வந்திருக்காங்க. இது அமெரிக்காவில் மட்டும் கிடையாது, உலகில வளர்ந்த சக்தி வாய்ந்த நாடுகள்னு சொல்லக்கூடிய ரஷ்யாவாக இருக்கட்டும், சீனாவாக இருக்கட்டும், அங்க இருக்கக்கூடிய தலைவர்களும் சரி அரசியல்வாதிகளும் சரி இந்த LGBTQவை கட்டுப்படுத்தி வைக்கணும்டா அப்படின்றதுக்காக பல நடவடிக்கைகளை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இனிமேலும் இங்க இருக்கக்கூடிய இந்த ABCD group இருக்கு பாத்தீங்களா, அந்த நாடு பாத்தீங்கன்னா எப்படி முற்போக்கா இருக்காங்க, அவங்கெல்லாம் வந்து எங்களை ஆதரிச்சனால தான் இன்னைக்கு வளர்ந்துருக்காங்க அப்படின்ற மாதிரி கம்பு சுத்த முடியாது. டே, உங்களை ஆதரிச்சனால தான் இன்னைக்கு அவங்க பல பிரச்சனையில மாட்டிக்கிட்டு தவிக்கிறாங்க, அவங்க குடும்ப சூழ்நிலை அங்க கெட்டுக்கிட்டு இருக்குன்னு தாண்டா இப்போ உங்களுக்கு எதிரான ஆட்களை அங்க தேர்ந்தெடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இனிமேலாச்சும் திருந்துங்கடா. இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் நாங்கெல்லாம் பெரிய முற்போக்குவாதிகள், நாங்க எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா, நாங்க எவ்வளவு வந்து முற்போக்கா சிந்திக்கிறோம் அப்படின்னு காட்டுவதற்காக இந்த தமிழச்சை தங்கப்பாண்டியன் போன்றவர்கள், அப்புறம் நம்ம உதயநிதி அவர்களுடைய மனைவி போன்றவர்கள் அந்த என்ன பிரைடு வாக்கா அதெல்லாம் போய் தொடங்கி வச்சுட்டு கொடியாட்டிக்கிட்டு இருக்காங்கல்ல. இனிமேல் நீங்க எல்லாம் பார்த்து திருந்துங்க. உங்களுக்கெல்லாம் அப்பனுங்க அங்க இருந்தானுங்க பல ஆண்டுகளுக்கு முன்னாடி இதெல்லாம் வந்து ஆதரிச்சவனுங்களே இன்னைக்கு கடுப்பாகி இதுல ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குடா, இதெல்லாம் தொடர்ந்து ஆதரிச்சா நம்ம குடும்ப வாழ்க்கைக்கு நம்மளுடைய உளவியலுக்கு அது சரிப்பட்டு வராதாண்டு இன்னைக்கு அவங்க மாற ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்சமாச்சும் அதெல்லாம் வந்து பார்த்து திருந்துங்க அப்படின்னு சொல்லி தான் இங்க இருக்கக்கூடிய இந்த சோகால்டு முற்போக்குவாதிகள்கிட்ட நம்ம கேட்டுக்கிறது. சரி, உனக்கு எதுக்குடா இந்த ABCD group மேல இவ்வளவு வன்மம், ஏன்டா அப்படி வன்மத்தை கொட்டிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்டா எனக்கு எந்த தனிப்பட்ட வன்மமும் கிடையாது. ஆனா அந்த ABCD group பண்ணக்கூடிய பிரச்சாரங்கள், இவங்க சமூக வலைதளங்களில் நடத்தக்கூடிய நாடகங்கள், அதன் மூலமா பார்த்து இன்ஃபுளுன்ஸ் ஆகிற குழந்தைகள், அப்புறம் இவங்க பண்ணக்கூடிய பாலியல் சுரண்டல்கள், இதுக்கெல்லாம் எதிரான ஆட்கள் தான். எனவே இவங்கெல்லாம் வந்து கட்டுப்படுத்தி வைக்கணும் அப்படின்றதான் என்னுடைய கருத்தாவே இருக்கு. ஏன்னா அந்த டிரான்ஸ்ஜெண்டர் அப்படின்றவங்களை இந்த குரூப்ல இருந்து நீங்க நீக்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன், இதுல மற்ற எல்லாமே உளவியல் சார்ந்த பிரச்சனை கொண்ட நபர்கள் தான். இவங்க என்ன பண்றாங்க, இவங்க மீது இந்த ABCD group மீது வைக்கக்கூடிய விமர்சனங்களை எல்லாத்தையும் நம்ம ஏதோ இந்த டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் மேல விமர்சனம் பண்ற மாதிரி இந்த டிரான்ஸ்ஜெண்டரை ஒரு ஷீல்டு மாதிரி பயன்படுத்தி கொண்டு அதன் பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு இவங்க நிறைய அக்கிரமங்களை செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால தான் நம்ம வீடியோடைய தொடக்கத்திலே சொல்லிட்டேன், இதை வந்து நான் டிரான்ஸ்ஜெண்டர் விலக்கி வச்சுட்டு தான் இவங்களை பத்தி நான் பேச போறேன் அப்படின்றத நம்ம தெளிவுபடுத்த வேண்டியதா இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு இவங்க நிறைய விஷயங்களை இந்த சோசியல்ல மேனிபுலேட் பண்ணி வச்சிருக்கானுங்க. இந்த LGBTQன்றாங்கல்ல, அது லெஸ்பியன், கே, பைசெக்சுவல், இதுல எல்லாத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா உளவியல் பிரச்சனை அப்படின்றது மிகப்பெரிய அளவுல இருக்கு. இல்ல ஒரு பொண்ணு வந்து லெஸ்பியனா இருக்கான்னு வச்சுங்களேன், சின்ன வயசுல வந்து அவங்க வந்து அப்பா அம்மா சண்டை போடுறதை பார்த்துருக்கலாம், அதன் மூலமா வந்து அவங்க அப்பா அம்மாவை அடிக்கிறத பட்டு ஆண்களே இப்படிதான் நினைச்சுக்கலாம். இல்ல அந்த குழந்தை வந்து மற்ற ஆண்களால் பாலியல் தொல்லைக்கு ஆளாயிருக்கலாம், இதன் மூலமா ஆண்கள் மீது ஒரு வெறுப்பு ஏற்பட்டிருக்கலாம். நம்மளுக்கு வந்து ஆண்கள்னாலே ஆபத்தானவங்க, பெண்கள் தான் நம்மளுக்கு பாதுகாப்பாங்க அப்படின்னு சொல்லி பெண்கள் மீது அவங்களுக்கு ஒரு காதல் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது போக அவங்களுக்கு பார்ன் அடிக்ஷன் இருந்துச்சுன்னா சரி நம்ம ஒரு புதுவிதமான முயற்சிகளை செஞ்சு பார்ப்போம் அப்படின்ற அடிப்படையிலும் அவங்க செய்வாங்க. அதே போலதான் கேமும், அவனுக்கும் வந்து சிறு வயதுல பெண்களோடு பேசுறது கூச்சம், அந்த கூச்ச உணர்வு அதிகமாகி சரி ஆண்களோடு இருக்கிறதா நம்மளுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கு அப்படின்றது, அல்லது மற்ற ஆண்களால் அவன் வந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டது, சரி அதுக்கு அடிக்ட் ஆகுறது, இந்த மாதிரியான விஷயங்கள். அதுபோக இந்த பைசெக்சுவல்னு ஒரு கேட்டகரி இருக்காங்க பாத்தீங்களா, இவங்க தான் ஒன்னா நம்பர் மோசமே. ஏன்னா இவங்களுக்கு ஒரு 80% மேல ஒரு பைசெக்சுவலா ஒருத்தன் இருக்கான்னா அவனுக்கு காரணமே பார்ன் அடிக்ஷன் தானே. பார்ன் அடிக்ஷன் அதிகமா பார்ன் பிலிம் பாக்குறது, அதுல நிறைய பார்த்து பார்த்து புதுசு புதுசா ஏதாச்சும் பண்ணணும்டா அப்படின்னு சொல்லி ஆண் பெண் இருபாலரோடு உறவு வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரியான எண்ணம் வர்றதுக்கு அதிகமான காரணமே இவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பார்ன் அடிக்ஷன் தான். அதையும் நிறைய ஆய்வுகள் மூலமாக நிறைய தரவுகள் வெளிவந்துட்டு இருக்கு. நீங்க உளவியல் மருத்துவர்கள்ட்ட எல்லாம் கேட்டீங்கன்னா இதை பத்தி அவங்க தெளிவா சொல்லுவாங்க. நான் கூட ஒரு காணொலியில பார்த்தேன், ஒரு 8ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய குழந்தை வந்து நான் ஒரு லெஸ்பியன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருக்கு. அவங்க அம்மா அப்பா அவங்க பார்த்தம்போது இதுல ஏதோ தவறா இருக்கே, குழந்தையினுடைய நடவடிக்கையில் ஏதோ சரியா இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கோவப்படல, அந்த குழந்தைய அடிக்கல. பரவாயில்ல, ரொம்ப நல்லா தெளிவாகவே சிந்திச்சிருக்காங்க. என்ன பண்ணிருக்காங்க, ஒரு மனநல மருத்துவர்கிட்ட கூட்டு போய் விட்டுருக்காங்க. அந்த குழந்தை அந்த மனநல மருத்துவர்கிட்ட என்ன சொல்லியிருக்கு, ஆமா நான் வந்து லெஸ்பியன் தான் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதுக்கப்புறம் அவங்க சில கேள்விகளை கேட்டு கேட்டு அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்க கொடுக்க என்னென்ன பிரச்சனைன்னு பார்க்கும்போது அவங்க அப்பா வந்து அந்த அம்மாவை போட்டு பொழுதனைக்கு அடிச்சுக்கிட்டே இருப்பாங்களா, அவங்க அம்மா வந்து அழுதுகிட்டே இருப்பாங்களா. அதனாலே அவங்க அப்பா அந்த பொண்ணுக்கு சுத்தமாக பிடிக்காம போயிருச்சு. அதனால ஆண்கள்னாலே காட்டு மிராண்டித்தனமா இருப்பாங்க அப்படின்ற மாதிரி அந்த குழந்தையினுடைய மனசுல பதிஞ்சிருச்சு. அதுபோக அந்த குழந்தை வந்து ஹாஸ்டல்ல தங்கி படிச்சுட்டு இருக்கு. அந்த ஹாஸ்டல்ல எப்படின்னா, அந்த ஹாஸ்டல்ல நிறைய குழந்தைகள் வந்து பள்ளி படிக்கிறவங்க தானே, அப்புறம் குழந்தைகள் தானே. அந்த குழந்தைகள் வந்து அவங்க எல்லாமே இந்த பான் ஃபிலிம் பார்க்கறது, ஒரு பொண்ணோட ஒரு பொண்ணு வந்து இப்படி இருக்கிறது, இதெல்லாம் பார்த்து பார்த்து இதுதான் ஓ சரியான லைஃப் ஸ்டைல் போல இருக்கு, ஓ இப்படி இருந்தா தான் நல்லது போல இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த குழந்தையும் அந்த மாதிரி ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதன் பிறகு இந்த மருத்துவர் வந்து கவுன்சிலிங் கொடுக்க கொடுக்க அப்புறம் அந்த பிள்ளைக்கு ஓ இதுல நம்ம லெஸ்பியன் இல்லை போல இருக்கு, நம்ம நார்மல் தான் போல இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைக்கும் அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா வந்து அது குறித்தான தெளிவான பார்வை என்பது வந்திருக்கு. இதை வந்து அவங்களே ஒரு நேர்காணல் சொல்லியிருக்காங்க. அந்த நேர்காணலுடைய லிங்க் நான் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், பார்க்காதவங்க பார்த்துங்க. அந்த காணொலியில அந்த பெண் மருத்துவர் இன்னும் நிறைய விஷயங்களை சொல்றாங்க. இப்பெல்லாம் குழந்தைகள் வந்து ரொம்ப எளிதாக இன்ஃபுளுன்ஸ் ஆயிடுறாங்க. ஏன்னா அவங்க கையில வந்து மொபைல் இருக்கு, நெட் இருக்கு, இதன் மூலமா நிறைய விஷயங்கள் அவங்க கன்சியூம் பண்றாங்க, பான் கன்சியூம் பண்றாங்க. அப்புறம் அந்த சமூக வலைதளங்கள்ல இந்த LGBTQ சம்பந்தமான தகவல்கள்லாம் அவங்க பார்க்கறாங்க. இதை பார்க்கக்கூடிய குழந்தைகள் ஓ நம்மளும் அப்படிதான் இருக்குமோ அப்படின்னு சொல்லி அவங்களே எளிதாக நம்பிடுறாங்க. ரொம்ப எளிதாக வந்து அவங்க இன்ஃபுளுன்ஸ் ஆயிடுறாங்க. ஏன்னா என்கிட்ட ஒரு குழந்தை வந்து வருது, அதுக்கு வந்து சரியா வந்து பீரியட்ஸ் போல, உடனே அது என்ன நினைச்சுச்சா நம்ம வந்து பையனா மாறிட்டோம் அப்படின்னு சொல்லி அதை நினைச்சுக்கிருச்சான். அவங்க வந்து கவுன்சிலிங் கூட்டு வரும்போது இல்லம்மா நீ வளர்ந்து வரும்போது இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் உடம்புல இருக்கதாமா செய்யும் அப்படின்னு சொல்லி அதுக்கு சரியான ட்ரீட்மெண்ட் கவுன்சிலிங் கொடுத்தோன்னே ஓ அப்ப நார்மல் ஆயிட்டோமா அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை நினைச்சிருக்கு. ஏன்னா அந்த நீங்க வந்து ஒரு நெட்ல ஏதாவது ஒரு பிரச்சனை உங்களுக்கு சர்ச் பண்ணி பாத்தீங்கன்னா அதுக்கு பல விஷயங்கள் வரும். அதுல வந்து முதல் வரது பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான அந்த LGBTQ சம்பந்தமான விஷயங்கள் வருமோ அதெல்லாம் குழந்தைகள் வந்து எளிதாக நம்ப ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியும் அவங்க சொல்றாங்க. எனவே குழந்தைகளை நம்ம கவனமா பார்த்துக்கணும் அப்படின்ற விஷயங்களையும் அந்த காணொலியில சொல்லியிருக்காங்க. எல்லோருமே அந்த காணொலியை பார்க்கணும். இதன் மூலமா நம்ம இந்த கூட்டத்திற்கு, இந்த LGBTQ வந்து ஆதரிக்கக்கூடிய கூட்டத்துக்கிட்ட நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, இங்க நாங்களாம் ஸ்ட்ரைட் கப்புள்ஸா இருக்காங்க, குழந்தை பெற்று வச்சிருக்காங்க, அவங்களாம் வந்து நாங்க இந்த இதை ஆதரிக்கிறோம், LGBTQ ஆதரிக்கிறோம், நாங்க வந்து முற்போக்குவாதிகள், நாங்களாம் எங்க குழந்தையும் அந்த பிரைட் வாக்கில் கூட்டு போறோம்னு சொல்லி கூட்டு போறீங்களே, உங்களுக்குலாம் கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா அப்படின்னு தான் கேட்கணும். ஏன்னா இன்னைக்கு ஒரு திரைப்படத்தில் அதிகமான ஆபாச காட்சிகளோ அல்லது அதிகமான வன்முறை காட்சிகளோ இருந்துச்சுன்னா அதுக்கு ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு அடல்ட்ஸ் ஒன்லி, இங்கு குழந்தைகள் 18 வயதுக்கு குறைவா இருக்கக்கூடிய வரக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனா அந்த பிரைடு வாக்கில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஆபாசம்னு சொல்ல முடியாது, அருவருக்கத்தக்க நிறைய விஷயங்கள் அங்க இருக்கக்கூடிய உடைகள் இதெல்லாம் வந்து போட்டுக்கிட்டு அவங்க ரோட்ல வந்து நடந்து போயிட்டு இருக்காங்க. அதெல்லாம் இங்க டிஸ்பிளே பண்ண கூட நான் விரும்பல, அவ்வளோ வக்கரங்கள் அங்க நடந்துகிட்டு இருக்கு. அங்க வந்து உங்களுடைய குழந்தைகளை நீங்க கூட்டு போறீங்கன்னு வைங்களேன், அந்த குழந்தைகள் அதெல்லாம் பார்த்துச்சுன்னா என்ன நினைக்கும், ஓ அப்ப இதுதான் சரியான வாழ்க்கை முறை போல இருக்கு, ஓ இப்படிதான் உடை அணியணும் போல இருக்கு, ஓ இப்படிதான் வந்து நம்ம முத்தம் கொடுக்கணும் போல இருக்கு அப்படின்னு சொல்லி அதை பார்த்து கண்டிப்பாக இன்ஃபுளுன்ஸ் ஆகும். குழந்தைகள்லாம் ஒரு மனித ஜெராக்ஸ் மிஷின் மாதிரி, எதை பார்க்குதோ அதை அப்படியே வந்து காப்பி பண்ணும். எனவே அந்த மாதிரி இருக்கும்போது நீங்க குழந்தைகளை இந்த மாதிரி இடத்துக்குள்ள கூட்டிட்டு போனீங்கன்னா அவங்க எவ்வளவு அளவுக்கு இன்ஃபுளுன்ஸ் ஆவாங்கன்னு பாருங்க. எனவே நீங்க பிள்ளைய பெத்தா மட்டும் பத்தாது, அதை எப்படி நம்ம சரியாக வளர்க்கணும், அவங்க எங்க கூட்டிட்டு போகணும் எங்க கூட்டிட்டு போகக்கூடாது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். நீங்க பெரிய முற்போக்கு புண்ணாக்கா இருந்துட்டு போங்க, அதுக்காக அவங்களுடைய முற்போக்கு அந்த மண்ணாங்கட்டியை கொண்டு போய் உங்க குழந்தைகளோட தலையில திணிக்காதீங்க அப்படின்னு தான் நான் கேட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த LGBTQ அந்த கம்யூனிட்டி இருக்காங்கல்ல, அதுல நிறைய பேர் எதுக்கு போய் சேர்றாங்க அப்படின்னா செக்ஸுக்காக தான் போய் சேர்றாங்க. இதை நான் சொல்ல, அந்த LGBTQ கம்யூனிட்டிக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பையனே வந்து சொல்லியிருக்கான். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு ரெண்டு பசங்க வந்து திருமணம் பண்ணியிருப்பாங்க. நீங்க சமூக வலைதளங்கள்லாம் பார்த்திருப்பீங்க, எல்லா யூடியூப் சேனலும் அவனை வந்து இன்டர்வியூ எடுத்தாங்க, ரொம்ப பிரபலமா இருந்தாங்க, செலிபிரிட்டி மாதிரி சுத்திக்கிட்டு இருந்தாங்க. இப்போ என்ன ஆகி போச்சுன்னா அவங்க ரெண்டு பேத்துக்கு இடையில மனஸ்தாபம் ஏற்பட்டு இப்போ பிரிஞ்சுட்டாங்க. அந்த பிரிஞ்சதுல ஒரு பையன் வந்து இப்போ ஒவ்வொரு சேனலுக்கு வந்து இன்டர்வியூ கொடுத்துட்டு இருக்கான். அவன் சொல்றான், என்ன மாதிரி ஒருத்தர் ரெண்டு பேர் தாங்க வந்து ஏதோ ஒரு நம்மளுக்கு அன்பு வேணும், நம்மளுக்கு ஒரு பாதுகாப்பு வேணும், கடைசி காலத்துல நம்மளுக்கு ஒரு துணை வேணும், ஏன்னா குடும்பத்தில் ஒதுக்கிட்டாங்க, சமூகத்தில் ஒதுக்கிட்டாங்க, நம்ம எப்படியாச்சும் போய் ஒரு கூட்டத்தோடு இருந்தால் தான் நம்மளுக்கு பாதுகாப்பு அப்படின்றதுக்காக என்ன மாதிரி ஒருத்தர் ரெண்டு பேர் தாங்க அங்கே வரோம். ஆனால் பெரும்பாலானவங்க இந்த கம்யூனிட்டிக்குள்ள ஏன் வராங்கன்னா செக்ஸுக்காக மட்டும்தான் வராங்க அப்படின்னு சொல்லி அந்த பையனை சொல்லியிருக்கான். அந்த காணொலி நான் அந்த டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் நான் நினைக்கிறேன், பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்க. எனவே இந்த காரணங்களுக்காகத்தான் இந்த ABCD குரூப்பை கட்டுப்படுத்தி வைக்கணும், இவங்களை ரொம்ப இன்ஃபுளுன்ஸ் பண்ண விடக்கூடாது அப்படின்னு சொல்லி தொடர்ந்து நாங்கள் பேசிட்டே இருக்கோம். ஆனால் இங்க இருக்கக்கூடிய திமுக அரசாக இருக்கட்டும், பிஜேபி அரசாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், அப்புறம் அதிமுக இருக்கட்டும், இவங்க எல்லோருமே வந்து இது குறித்து எந்த கவலையும் பட மாட்டாங்க. இந்த ABCD group என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க என்ன மாதிரியான இன்ஃபுளுன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இது சமூகத்தில் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும், அது குழந்தைகளுடைய எதிர்காலத்தை எந்த அளவுக்கு பாதிக்கும், இங்க குடும்ப வாழ்க்கையை எப்படி சிதைக்கும் அப்படின்றது குறித்து எந்த கவலையும் கிடையாது. இவங்களுக்கு காசை கொடுத்தோமா, ஓட்டை வாங்கினோமா, நம்மளுக்கு ஓட்டு வருதா அப்படின்றதுக்காக எதையும் செய்யக்கூடிய ஒரு கூட்டம் தான். அதன் அடிப்படையில் தான் நம்ம முதலமைச்சர் கோத்ரேஜ் நிறுவனத்தினோடு ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்காரு. 5% வந்து நீங்க இந்த ABCD குரூப்புக்கு வேலை கொடுக்கணும், இந்த வேலை வாய்ப்புல, தனியார் வேலை வாய்ப்புல அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுல கொடுமையான விஷயம் என்னன்னா, இந்த 5% இவங்க யாரோட பகிர்ந்துக்கணும்னா மாற்றுத்திறனாளிகளோடு பகிர்ந்துக்கணும். அந்த 5% வேலை வாய்ப்பு என்பது ABCD குரூப்புக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் நீங்க வழங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த சமூகத்துல எப்படியாவது ஒரு நல்ல வேலை வாய்ப்பை வாங்கிவிட்டு கௌரவமா வாழணும் அப்படின்னு தான் இங்க இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளும் திருநங்கைகளும் நீண்ட நெடுங்காலமாக போராடிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய வேலை வாய்ப்புல கையை வைக்கக்கூடிய வேலைகளை இந்த ABCD குரூப்பை வைத்து இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எதற்கு இந்த மாதிரியான சலுகைகளை இவங்களுக்கு தர வேண்டும்? முதல்ல நீங்க எப்படி இவங்களை அட்ரஸ் பண்ணுங்க? இவங்க வந்து கே, இவங்க வந்து லெஸ்பியன், இவங்க பைசெக்சுவல், இவங்க கிராஸ் ட்ரெஸ்ஸர், எப்படி இந்த கூட்டத்தை வந்து நீங்க அட்ரஸ் பண்ணுவீங்க? எப்படி நீங்க பிரிப்பீங்க? அதுக்கு ஏதாவது உங்ககிட்ட திட்டம் இருக்கா? இப்போ எங்ககிட்ட எல்லாம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கீங்க. நான் வந்து பிறந்ததுல இருந்து சாகிற வரைக்கும் அந்த கம்யூனிட்டில தான் இருக்க போறேன். ஏன்னா அந்த சர்டிஃபிகேட்டை பயன்படுத்திக்கிட்டு நான் இட ஒதுக்கீட்டுக்கு ஏதாச்சும் ஒரு முயற்சி பண்ண போறேன். தனியார் துறையோ அது அரசு வேலையோ ஏதோ ஒன்று நான் முயற்சி பண்ண போறேன். ஆனா இந்த கூட்டத்தை நீங்க எப்படி அட்ரஸ் பண்ணுவீங்க? அவங்களுக்கு என்ன சர்டிஃபிகேட் கொடுப்பீங்க? ஒரு பெண்ணெல்லாம் வந்து அந்த பிரைட் வாக்கில் வந்து பெண் ஒன்று சொல்றாங்க, போன மாசம் வரைக்கும் நான் வந்து லெஸ்பியனா இருந்தேன், இப்ப இருந்து நான் பைசெக்சுவல் ஆயிட்டேன் அப்படின்றது.
சொல்றேன். ஏன்னா நிறைய இது வரைக்கும் அவ்வளவு சீக்கிரம் நம்ம சொல்ல முடியாது இல்லையா? ஆனா இந்த இடத்துல இது வெளிப்படையா சொல்லும்போது எவ்வளவு ஹாப்பியா இருக்கு.
ரொம்பவே ஹாப்பியாக இருக்கேன். ஏன்னா இது எங்களோட திருவிழா மாதிரி லைக் அந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. நான் ஃபர்ஸ்ட் லெஸ்பியனாக இருந்தேன், அதுக்கப்புறமா இப்போ பைசெக்சுவலாக இருக்கேன். பட் ஆல்வேஸ் நான் எப்போவுமே சப்போர்ட் பண்ணுவேன். அண்ட் இயர்லி இயர்லி கம்பல்சரி நான் இதை அட்டன் பண்ணாமல் விடவே மாட்டேன்.
சரி, இந்த மாதிரியான கோமாளிகளை எல்லாம் நீங்க எப்படி அட்ரஸ் பண்ணுவீங்க? எப்படி உங்களுக்கு சர்டிஃபிகேட் போடுவீங்க? நீ யாருப்பா? நான் வந்து லெஸ்பியனுங்க. அப்படியா? இந்தா எல்லு போ. என்ன இப்போ நம்ம சர்டிஃபிகேட்டை மாற்ற வந்திருக்கேன் சார், நான் போன மாதம் வரைக்கும் தான் லெஸ்பியனாக இருந்தேன், இந்த மாதம் வந்து நான் வந்து பைசெக்சல் ஆகிட்டேன், அதனால எனக்கு சர்டிஃபிகேட்டை மாற்றி விடுங்க. அப்படியா? இந்த அழிச்சிட்டு எல்லாம் அழிச்சிட்டு இந்த பி போய் இந்த வேலை வாங்கிக்க. இதில் இன்னொருத்தவங்களும் இருக்காங்களாம், அதாவது நானும் கிடையாது பெண்ணும் கிடையாதுன்னு சொல்ற ஒரு கூட்டம் இருக்கு, அவனை நீ எப்படி சீல் பண்ணி அனுப்புவ? ஸோ இந்த மாதிரியான ஆட்களுக்கு நீங்க கவுன்சிலிங் கொடுத்து அவங்களை சரி பண்ணுவதற்கான வேலைகளை பார்ப்பீங்களா? இல்ல இந்த குறைபாடு இருக்க ஆட்களுக்கெல்லாம் நீங்க கூட்டு போய் வேலை வாய்ப்பு கொடுக்குறேன்னு சொல்லிக்கிட்டு ஒரு ஓட்டு பறக்க அரசியலை செய்வீங்களா? அப்ப இந்த அரசாங்கத்தினுடைய பார்வை இந்த ABCD group மேல எவ்வளவு வந்து ஒரு மட்டமான ஒரு பார்வையா இருக்கு அப்படின்றத பாருங்க. இவங்களுக்கு எந்த தெளிவான சிந்தனையும் கிடையாது, இவங்களால என்ன பாதிப்பு வரும் அப்படின்றத பத்தி கவலை இல்ல. முதல்ல இந்த ABCD குரூப்ல இருக்கவனுக்கு என்ன உளவியல் பிரச்சனை அப்படின்றத பத்தி கூட இவங்க கவலைப்படல. நியாயப்படி பார்த்தா இவங்களை பூரா அந்த பிரைட் வாக்கில் போற நிறைய பேர்த்த கூட்டு போய் கவுன்சிலிங் கொடுத்துட்டு இனிமேல் ஒழுங்கா இருங்கடா அப்படின்னு தான் சொல்லணும். அதை விட்டுவிட்டு நான் உனக்கு வேலை வாங்கி தரேன் என் பின்னாடி வான்னு கூப்பிடுறதுலாம் எவ்வளவு பெரிய ஒரு அயோக்கியத்தனம். எனவே இந்த திமுக கூட்டம் முற்போக்கு அது இதுன்னு பேசிக்கொண்டு நம்ம தமிழர்களுடைய வாழ்வியல் கலாச்சாரம் இதை சீரழிக்க வேலைகளையும் இங்க இருக்கக்கூடிய வளங்களை சுரண்டக்கூடிய வேலைகளையும் மட்டும்தான் இவங்க செய்வாங்களே தவிர ஒருபோதும் இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான அரசியலை செய்ய மாட்டாங்க அப்படின்றது இந்த ABCD குழுக்கு இவங்க போய் இந்த வக்காலத்து வாங்கினாங்கல்ல வேலை வாய்ப்புல, இதுலயே தெளிவா தெரிஞ்சு போச்சு. எனவே இந்த அரசாங்கங்கள் நம்மளை வந்து பாதுகாக்கும் அப்படின்றதுல எனக்கு துளியும் வந்து நம்பிக்கை கிடையாது. எனவே நாம் தான் நம்மளுடைய குழந்தைகளையும் நம்மளுடைய குடும்பத்தையும் பாதுகாத்துக்கணும். எந்த குழந்தை பெற்றோருடைய அரவணைப்பிலும் தாத்தா பாட்டி அவங்களுடைய அன்புலையும் நல்லா வளருதோ அந்த குழந்தை நல்ல மனநிலையோடும் நல்ல உடல் ஆரோக்கியத்தோடும் வளரும். எனவே அதுக்கான சரியான கட்டமைப்பை நம்ம குடும்பங்களில் நம்ம ஏற்படுத்தி வைக்க வேண்டும். இனி வரும் அரசாங்கங்கள் இந்த ABCD குரூப்பை கட்டுப்படுத்துறாங்களா இல்லையா அப்படின்றத பத்தி நம்மளுக்கு தெரியாது. இருந்தாலும் நம் குழந்தைகளை நாம் சரியாக பார்த்துக் கொள்ள வேண்டும். அது எந்த குழந்தையாக இருந்தாலும் சரி, ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி, பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, திருநங்கைகளாக இருந்தாலும் சரி, நாம் நம்மளுடைய குழந்தைகளை சரியாக பார்த்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு தான் இந்த பதிவின் மூலமாக நான் கேட்டுக்கிறேன். என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த காணொலி சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. என்னால் முடிஞ்ச பதில்களை நான் சொல்றேன். வீழ்வது நாமாயினும் ஆள்வது தமிழாகட்டும். நன்றி.